ஹாய் அப்படிங்கிறீங்க. என் பின்னாடி ஒரு ஆள் பாரு, யானை காட்டில் கூட்டிகிட்டு வந்து யானைக்கிட்ட மிதி வாங்கி கொல்ல போகுது. நாங்கள் இன்றைக்கி வீரப்பன் வச்ச பணத்தை தேட போகிறோம். தேடி எடுத்து செலவு பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் செல்லாது.
யார் சொன்னால் செல்லாதுன்னு?
செல்லாது. இப்போ நோட்டு மாற்றிட்டாங்கல்ல.
பரவாயில்ல.
எந்த காலத்தில் இருக்கிற?
என்னது கத்துது? என்னமோ கத்துது. குரங்கா இல்லை காட்டு பண்ணியா கரடியா யானையா? நீ 10 அடிக்கு அந்த நேரம் பற்றியா மனுஷனாயா? கத்துச்சு. யானை என்னையே முன்னாடி தெளி விடுற. இந்த பின்னாடி ஒரு ஆளை பாருங்க, அந்தாண்ட வருதுன்னு. ஏன்னா ஓடுனா நான் மட்டும் தானே ஓடணும். நான் திரும்புறதுக்கெல்லாம் அந்த ஆள் ஓடி போயிடும். ஏற்கனவே யானைகிட்ட என்ன அப்படி தான் கொல்ல பார்த்தாங்க. போன டைம் கலாக்காய் பொறிக்க வந்து நீ வரலண்ணா, ஃப்ரெண்டுங்க 2 பேரும் வந்திருந்தானுங்க. நான் போய் மூங்கில் புதாரில் போய் காய் பொறிச்சிட்டு இருக்கிறேன்.
நீ வேறு.
சப்போஸ் யானை இப்படி முன்னாடி வந்து நிற்கிறதா, பின்னாடி இருந்தாலும் ஓடி போயிட்டானுங்க. நான் மட்டும்தான் நின்றுட்டு இருக்கிறேன் அதுக்கிட்ட. பாரு சிறுத்தை கால் தர பாரு, சொன்னால் நீ நம்ப மாட்டேங்கிற. பாரு காட்டுறேன் பாருங்க. ஏதா போயிருக்குது. இன்றைக்கி அதுக்கிட்ட அடி வாங்குறது சத்தியமாட்டேங்குது நம்ம. பாரு யானை வரலங்கிறியே, யானை மரத்தை பிடிங்கி போட்டு போய்க்குது பாரு. இதா
அது காற்று உடஞ்சிது போ.
பாரு மரத்தையே உடச்செஞ்சு விட்டுட்டு போயிருக்குது. அத்தி
அது காற்று உடஞ்சிது போலாடே.
உனக்கு யானை வந்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசமாக தெரில உனக்கு. பாரு அல்லா அந்த இடத்துல பூந்து போய் மரம் பட்டு பூந்து போய்க்குது பாரு. எங்கேருந்து என்ன வருது தெரில. மரத்தில் போட்டு உர உரம் உறைஞ்சிட்டு போய்க்குது.
மூஞ்சி ஒன்று கிளா காய்ச்சடிக்கு போ.
நே இங்கே பாரு, நே பக்கமாக தான் போய்க்குது. இதா நேத்தான் போய்க்க மாட்டேங்குது. இங்கே பாரு, இங்கே தான் நின்றுட்டு இருந்துருக்குதுதா. பாரு என்னமோ யானை இல்லைன்னா தெய்வமே எல்லாம் போட்டு தாம கட்டிட்டு போய்க்குது. இப்போ ஈரசாணி தான் அந்த மரத்தை உடச்செஞ்சிட்டு போய்க்குது.
வெள்ளாஞ்செடி காஞ்சி போச்சு தானே? வெள்ளாஞ்செடி தானே?
வெடா மரம் தான். இல்லை இல்லை இல்லை, வெடா மரம் தான் அங்கே இருக்குது பேர்.
ஆமாம், அங்கே இருக்குது.
இது என்ன?
ஏ மூடி போச்சு, வெள்ளாஞ்செடி தான் காஞ்சி போச்சு.
இது வெடா மரம் இல்லைனா இது இந்த மரம்.
அப்புறம் என்ன இது வெளியே வந்து 2 மணி நாமல்ல பார்த்தோம்.
அது என்ன மரம்னு தெரியல. இங்கே வா காட்டுறேன் பாரு. பாரு சிறுத்தை போயிருக்குது. மகனே உசுரை கையில் பிடிச்சிட்டு போகிற மகனே, எப்போ என்ன வரும்னே தெரியல.
இதே போலவா
இதில் தடம் தானே இது?
இதுதான் இடம்.
ஆ அதுதானே வெடா மரம்.
ஏ பள்ளத்துக்கு போகிற தடம் தான் எத்தனை இத்தனை பள்ளம்.
உசுறு கை இல்லை இப்படி இல்லையா? வா தடம் இங்கே தாங்குது.
ஏ இத்தனை பள்ளங்கள்ல
வானே இங்கே தடங்குது. சி கரு கருன்னு வந்து கரடின்னு நினச்சேன்.
என்ன
சத்தம் போடாமல் வா, எங்கே என்ன இருக்குன்னு தெரியாது, எதுக்கிட்ட கடி வாங்குறோம்னு தெரியாது. இங்கே பாரு, மூங்கில் சாப்பிட வந்திருக்கு, மூங்கில் திங்க வந்திருக்கு. இதெல்லாம் மூங்க செடிகள் நின்றுக்கிறோம். எப்போ எங்கேருந்து வரும்னே தெரியாது.
இதுதான் தடம் தான்டா.
வா, இதுதான் தடம். எடாங்காய் இல்லைண்ணா
இப்போ கிளாக்காயும் இருக்காது.
கிளா காயெல்லாம் இருக்கும்.
தடத்துலேயே போனால் இருக்கும்.
மரத்தை பார்த்தீங்களா எப்படி போட்டு யானை போட்டு உடச்சிட்டு போயிருக்குன்னு.
இத்தனை தடம்.
அதுதானே ஓட, அங்கே தானே ஓட.
ஏ இதுதானே போனோம்.
அது இல்லைண்ணா வேணாம், அது கீழே இறங்கணும்ண்ணே. இது உள்ளே போய்க்குது, யானை உள்ளே நின்று தூக்கி போட்டு மிதிச்சு விட போகுது. தடத்துலேயே போய் பொழைச்சிக்கலாம் வா. தேவையில்லாத வேலை என்னத்துக்கு? ஸோ நம்ம சோத்துன்னு அதுக்கிட்டே மிதி வாங்கணும். நீ 10 அடி தூரத்துலேயே வர, அங்கே உருளுங்கும் போது நீ கிளம்பிடுவ. இந்த காய் எங்கே போச்சுன்னு மறந்து போச்சு அவனுக்கு. கிளா காயே வந்துட்டு போய்க்குது பாரு. நேற்று மழைக்கெல்லாம் கரைஞ்சி போச்சு சாணி.
ஐயா கீழே மரம் கீழே போச்சு போயிருக்கோம். தடமெல்லாம் ஒன்றும் இல்லை.
தடம் போகுது பாரு. இதுதான் நம்ம வந்த தடம் போன டைமு. இது அப்படியே போனால் மேல் மலைக்கு போகுது.
இங்கே பாரு,
நான் மரத்துக்கு கரையாம போச்சு.
வெடா மரம் காய் ஒன்று ஒன்று தான் இருக்குது. வந்தால் எந்த பக்கம் ஓடுறதுக்கு வழி இல்லை, சரண்டர் ஆயிட வேண்டியது. அதுக்கிட்ட போய் காலு கடியிலேயே தண்ணி வருது பாரு. இந்தா வெடா மரம் இங்கே தான் இருந்துச்சு. சரி வெடா மரம், இந்த கிழகை மரம். பாடா தண்ணிக்கு வந்திருக்கிறோம். ஏய் அப்பா தண்ணி நல்லா இருக்குது தண்ணி. அங்கே பாரு யானை. யானை இது இப்போ தான் உட்காந்து குடிச்சு விட்டு பேண்ட் வச்சுட்டு போய்க்குது. அதுவே தெரியல, கண்ணு தெரியாமல். அதில் வந்து
ஏன் தண்ணி குடிக்கிறது மூணாறுலேருந்து இங்கே வராங்க. ம்,
எங்கேருந்து தண்ணி குடிக்க வந்துக்கிறேன் பாரா. அதுக்கு வந்ததுக்கெல்லாம் அங்கங்கே பேண்ட் வச்சுட்டு போனால் காயே இல்லை. இதில் மரமே எல்லாம் இதாகி போச்சு. இதுலேயே போனால் மேலே தடம் போகுது, மலைக்கு போகலாம். இதில் தான் போன டைம் நிறைய காய் பொறிச்சோம். மரமே இல்லை.
சீசனா இல்லையோ?
இப்போ சீசனுக்கு இது காய் முன்னாடிக்குது. சொட்டைக்கு வந்த வழி தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது இல்லை, நிம்மதியாக இருக்குது. யானை வந்தால் ஓடலான்னு. மலைக்குள்ளே உள்ளே வந்தப்போ சார் கையில் பிடிச்சிட்டு உள்ளே வந்தோம்.
இந்த கோயிலுக்குள்ள வச்சுருக்கீங்களா?
மரத்தையே காணோம். இல்லை இங்கேயும் வந்து விறகு வெட்டிக்கிறா நீங்கள்.
என்ன மரம்?
இது அது இந்த கருத்தா மரம்,
அது கரெக்டாக மரம்.
அது கருத்தா மரம் தான்.
வழி போயிட்டு
இப்போ வேற என்ன மரம்?
எட்டி மரம்.
கெட்டி மரமா?
ம்,
கெட்டிக்காய் தின்னுட்டு சாவலாங்கிறியா?
யானையெல்லாம் தண்ணி குடிக்க இங்கே தான் வரும்.
அழகாக போய் வந்து
காயை காட்டுறேன் வா, காயை பறிப்ப.
இப்போதான் நல்லா குளுகுளுன்னு தூக்கம் போட்டு போகலாம்.
தூக்கம் 10 நிமிஷத்தில் மழை வந்துடும்.
ம்.
அது இல்லாத 10வது நிமிஷத்தில் யானையும் வந்து சேரும். இதெல்லாம் நமக்கு தேவையா? ஏங்கச்சி என்ன ஆகுது?
என்ன மரம்னு பார்க்காது.
இது என்ன மரம்?
வன்னி மரம்.
வன்னி மரமா?
ஆ ஆ.
இதா?
இவ்வளோ நேரம்
ஆ
எவ்வளோ நேரம் நம்ம
ம். இதே வெளியில தான் நல்லா காசு. என்ன ரேட்டுக்கு போவோம்? ஒரு லட்ச ரூபாய்க்கு போவோமா? ஆ
10 ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்களா?
வன்னி மரம் வாங்க மாட்டாங்களா?
ம்
10 பைசாவுக்கு பிரோஜனம் இல்லையா?
ம்.
சரி, அடுப்புக்கு தான் ஆகுமா?
அடுப்புக்கு தான் ஆகும்.
எனக்கு தெரியாமல் போச்சு. ஏன்னா லட்சக்கணக்கில் போகணும்னு நினச்சேனே.
சந்தன மரம் வந்து எல்லாத்தையும் பார்த்து
சந்தன மரம் இங்கே இருக்கிறவங்களே வெட்டிட்டு போயிடுறாங்க. வீரப்பன் வேறு சொல்லி சொல்லி வெட்டிட்டு போயிடுறாங்க.
என்ன நினைக்கிறீங்க?
தெரியலையே, முள் மூங்கில்.
இந்த மூங்கில் என்னடா
நம்ம அந்த லைன்லேயே பொறிச்சிட்டு போகலாம். போகிற வழியில் இருக்கும். கிளா கை பறிக்க இது வெறும் யானைங்க தான் தெரியுதுதா. வேறு அங்கங்கே கூட்டம் கூட்டமாக தெரிய மாட்டேங்குது. நம்ம நேரமாக என்னமோ. ஏன் இங்கே பாரு, நான் சொல்லலை சிறுத்தனா சிறுத்தனான்னு. இங்கே பாரு, தா கால் தரை பாரு.
நீ மூடிட்டு வா.
ம்
சரி போய் காய்ந்த போகலாம் போகலாம். சரி பக்கத்தில் கவர் நாசம் போகலாம்.
பாருங்க, வெறும் யானை கத்தியாக இருக்குதா? ஒரு கிளா காய் இல்லை. நாங்கள் இன்றைக்கி வேறு ஏரியாவுக்கு வந்ததுனால, வேறு இடம் மாற்றி வந்ததுனால காய் இல்லை. ஏரியாலாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
இடம் ரொம்ப மோசமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. எந்த நேரம் யானை வரும்னே தெரியல. அது எதுக்கு பிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற? வா வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, போகலாம். யானை யானை துரத்துமா துரத்தாதா? சொல்லுண்ணா பதில்.
பாத்திரம் தரத்தான் போகணும் இப்போ.
வேறு இதெல்லாம் பூந்து வந்துக்குது. காட்டுக்கோழி இருக்குது. அம்மா என்னமோ அங்கே வந்து குடியே இருந்திருக்க மாட்டேங்குது. என்ன அது யாஜி? என்ன தேடுன? என்ன எடுத்த? நீ என்ன வேணா எடுப்ப, திருடு. எல்லாம் குட்டி போட்டுக்குது. இங்கே தான் குட்டி யானைங்க கூட்டிகிட்டு தெரிய மாட்டேங்குது. வா, இதுலேயே தடம் போகுது. இப்படியே போனோம்னா ஏதோ ஒரு பக்கத்தில் யானையோ காட்டெருமையோ வரும். வந்ததுன்னா ரெண்டு மிதி போடும். மிதியை வாங்கிட்டு போகலாம். அப்படி காத்தி என்னெல்லாம் ஓடுது? ரெண்டு தடம் பிரியுது. ரைட்டில் போகலாம்.
அந்த கலாக்கா வைக்கணும்.
காயையும் காணோம், மரத்தையும் காணோம். மறுபடியும் மூங்கை காட்டுக்குள்ளே வந்துருக்குறோம்.
காய் பொறிக்க முடியுமா அதில் இருக்கிறத? ஒரு மரம் இருக்குது இதுக்குள்ள. ஒரே ரெண்டே மரம் தான் காயாட்டங்குது.
மரத்தை இங்கேயே பார்த்துட்டு நீ என்ன தேவையில்லாத அங்கே கூப்பிட்டு வந்து வெயிட் வந்துட்டுக்கிறேன்.
இல்லை, நான் பழைய மரத்தை போய் பார்க்கலான்னு போனேன், இந்த மரத்துக்காக இல்லை.
காலாம் காலாம்.
ஆ நல்லா கலாண்ணா புடிங்கிட்டு வா.
ம் அது கொண்டு காலாம்.
இங்கே காலம் இது பாரு, இது கெட்ட காலம்,
ம் ம்
மசக்காலம். காலம் தெரியாமல் தின்னு செத்து போயிட போகிறோம்.
எது மாதம்
நீ பொறிச்சு வச்சுக்கிறது.
போகல.
ஆ
இந்த இடம் வேற வெட்டுறாங்க.
வேற வெட்டுறாங்களாட்டங்குது, மரம் வெட்டிட்டு இருக்கிறாங்க டொக்கு டொக்கு டொக்குன்னு. அங்கே ஒரு கலாக்காய் மரம் இருக்குது, அந்த காய்க்குதான்னு தெரில. காயே இதில் இன்னும் வைக்கல. ஆ
போகலாம்.
இதில் காயே இல்லை. காயை பார்த்துட்டு வா, காய் இல்லை. எப்பா முள்.
அவங்க பாரு ஒரு சந்தன மரம். கூட்டிகிட்டு வந்து ஒரே ஒரு சந்தன மரத்தை காமிச்சிக்கிறேன்.
இங்கே விட்டுறதுக்கு இங்கேயும் அதை கூட்டணும். காம்பை போகிற பார்த்தீங்கன்னா கம்பூர் காட்டிலே இருக்கிறா.
காட்டில்
ஆனால் எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது.
ம் தட்டமே இல்லை.
அதான் யானை போச்சு போ.
இதில் தான் பூந்து போய்க்குது. அவங்க உடச்சிட்டு போய்க்குது. தட்டமே இல்லாத இடத்துல பூந்து போகிறோம். இப்படியே வந்துரு.